வீணா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hello friends, welcome to Veena Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பூண்டு சட்னிங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. டின்னர் டைமில் தோசை இட்லிக்கெல்லாம் நம்ம என்ன சட்னி அரைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பூண்டு சட்னி அரைச்சி கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேனில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெயில் சட்னி செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி 30 பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதை நல்லாவே நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம் ஆயிலில். இந்த சட்னிக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் ஒரு 30 சின்ன வெங்காயம் எடுத்து சேர்த்துக்கோங்க, அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு பூண்டு ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயமும் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லாவே வணங்கிருச்சுங்க. இதில் நான் வந்து 5 வரமிளகாவும் 4 காஷ்மீரி சில்லியும் ஆட் பண்ணியிருக்கேன். காஷ்மீரி சில்லி வந்து உங்களுக்கு கலர் கொடுக்கும் நல்லா, அதனால் இந்த சட்னிக்கு நான் காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாலாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கலாங்க. புளி சேர்த்து அரைச்சிக்கும் போது இந்த பூண்டு சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி சின்ன நெல்லிக்காய் அளவு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா வணங்கட்டுங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மறுபடியும் நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறட்டுங்க. ஆறிட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துருங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதுவும் நம்ம நல்லெண்ணெயில் தாங்க செய்ய போகிறோம். தேவையான அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம அந்த சட்னியில் ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, டேஸ்ட்டான பூண்டு சட்னி தயாராகிடுச்சுங்க. டக்குன்னு 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். நீங்களும் இது வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.